டீ கடை கிச்சன் சொந்தங்களுக்கு வணக்கம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல வெயிலுக்கு இதமான ஒரு பல ஜூஸ் அதாவது ஃப்ரூட் மிக்சர் எப்படி நம்ம ஜூஸ் கடையில் கிடைக்கிற மாதிரி வீட்டில் போடலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம் இந்த ஃப்ரூட் மிக்சர் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் கடைகளில் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம கொஞ்சம் யோசிப்போம் ஆனால் நல்ல குவாலிட்டியான பழங்களை வாங்கி தரமாக நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணலாம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு பேர்லேருந்து பதினஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃப்ரூட் மிக்சர் நம்ம ரெடி பண்ண போகிறோம் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுங்க அதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்டுருங்க நீங்கள் நம்ம அடிக்கடிக்கச்சனால் வந்து வெயிலுக்கு இதமான ஒரு பழ ஜூஸ் தான் பார்க்க போகிறோம் ஜூஸ்னா சூப்பராக இருக்கும் அந்த மாதிரி பழ ஜூஸு நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி போட்டு பார்த்துட்டீங்கன்னா வாழ்க்கையில் மறக்கவே மாட்டிங்க ஒவ்வொரு வெயில் சீசனுக்கும் அந்த பழ ஜூஸ் நீங்கள் போடுவீங்க அதுக்கு இன்றைக்கி நம்ம வாழைப்பழம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது வாழைப்பழம் எடுத்துருக்கோம் பத்தொம்போது இல்லைன்னா இருபது கூட இருக்குது நம்ம வாங்கினதில் பத்தொம்பது வாழைப்பழம் இருக்குது இன்றைக்கி நம்ம வந்து ரெண்டு விதமான வாழைப்பழம் எடுத்துருக்கோம் ஒரு விதமான வாழைப்பழம் வந்து நாட்டுப்பழம் நல்லா நாட்டுப்பழம் நல்லா கணிஞ்சுருக்கணும் கணிஞ்சிருக்கணும்னா நல்லா கணஞ்சிருக்கும்னு ரொம்ப அழகியெல்லாம் கணஞ்சிருக்கக்கூடாது நல்லா அப்படி பிச்சை உடனே அப்படியே நல்லா வரணும் அந்த அளவுக்கு நல்லா கணிஞ்சிருக்கும்னு நான் பிச்சு காமிக்கிறேன் இதில் வந்து நம்ம பன்னெண்டு எடுத்திருக்கோம் நாட்டுப்பழம் வந்து பன்னெண்டு எடுத்திருக்கோம் இதில் ஒரு ஆறு பழம் கற்பூர கற்பூரவள்ளியும்பாங்க அப்புறம் ராணிம்பாங்க நல்லா ஆறு பழம் எடுத்திருக்கோம் இது வந்து நம்ம ப பஞ்சாமிருகத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணாங்க நல்லா சூப்பராக இனிப்பு நல்லா திக்கா சூப்பராக இருக்கும் அதனால் அந்த ரெண்டு பழம் தான் நமக்கு பழ நல்லா இருக்கும் பச்சை பழமெல்லாம் போட்டுட வேண்டாம் அதே மாதிரி ரசியும் போட்டுட வேண்டாம் பழ ஜூஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் நாட்டுப்பழம் இந்த மாதிரி கற்பூரவள்ளி ராஜாராணி இதுதான் நமக்கு நமக்கு நல்லாயிருக்கும் சூப்பராக இருக்கும் இப்போ நம்ம உரிச்சிட்டு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம் இப்போ நம்ம வந்து பழ ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் கனமான பாத்திரம் கொஞ்சம் அகலமான பாத்திரம் கொஞ்சம் உயரமான பாத்திரம் இருக்கணும் இப்போ நம்ம வாழைப்பழத்தை நல்லா இப்படி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் நல்லா உறிஞ்சு சரி நல்லா பழுத்து பழம் வந்து கெட்டியாக இருக்கணும் இருக்கணும் கெட்டியாக இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படியே எடுத்து உரிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க இதே போல் எல்லா பழத்தையும் நல்லா உரிச்சிட்டு உள்ளே சேர்த்துருங்க இப்போ நம்ம ராஜா ராணி பழம் இது எவ்வளோ கணிஞ்சாலும் நல்லா திக்காகவே இருக்கும் ஆமாம் எந்தளவுக்கு கணிஞ்சாலும் திக்காக இருக்கும் தோல் மட்டும் தான் கருப்பாகும் பழம் வந்து நல்லா திக்காக சூப்பராக இனிப்பு தித்திப்பாக இருக்கும் அதுக்காண்டி தான் நம்ம இந்த பழத்தை சூஸ் பண்ணி போட்டிருக்கோம் இந்த ஜூஸுக்கு அது அப்படியே எல்லாத்தையுமே உரிச்சிட்டு உள்ளே சேர்த்துருங்க அதுக்கடுத்து என்ன செய்யலான்றத சொல்கிறேன் பழத்தெல்லாம் உரிச்சு இந்த சட்டியில் போட்டாச்சு இப்போ நம்ம வந்து ஒரு நூற்றம்பது கிராம் வந்து பேரச்சம்பழம் பேரச்சம்பழம் கொட்டை எடுத்த பேச்சம்பழத்தை எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா பொடிசு பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம் இந்த மாதிரி நல்லா வெட்டிக்கிறணும் அது பெருசாக போடக்கூடாது இந்த மாதிரி நல்லா பொடிசு பொருசாக வெட்டிட்டு இந்த வாழைப்பழத்தோட சேர்த்துருங்க எதுக்காக நம்ம வந்து வாழைப்பழத்தை நம்ம மிக்சி ஜாரில் கூட அடிச்சுட்டு ஜூஸாக சேர்த்துக்கலாம் ஆனால் இந்த பேர்ச்சம்பளம் போட்டு இந்த வாழைப்பழத்தை போட்டு நம்ம வந்து இடிக்கும் போது இந்த பேர்ச்சம்பளத்தோட டேஸ்ட்டு நல்லா இறங்கி வரும் அந்த ஜூஸில் அந்த ஒரு டேஸ்ட் நல்லா வரும்ன்றதுக்காக தான் நம்ம இந்த மெத்தடில் பண்ணுறோம் இல்லை சாதாரணமாக பண்ணணுன்னா மிக்ஸி ஜாரில் கூட அடிச்சுட்டு உள்ளே சேர்த்துடலாம் ஆனால் அந்த பேரிச்சம்பழத்தை இடிக்கணும் இதோடு சேர்த்து அதுக்காகத்தான் இப்போ வந்து டேபிளில் வச்சு தான் நம்ம வந்து பண்ணுறோம் ஆனால் டேபிள் வச்சு பண்ணும்போது நம்ம இடிக்கிறதுக்கு தோது வராது அதனால் இதை கீழே வச்சுக்கிடுவோம் தரையில் வச்சு இடிச்சிக்குவோம் இடிக்கிறதுக்கு இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை இந்த மாதிரி ஒரு கட்டை இருந்துச்சுன்னா நல்லா ஈஸியாக இருக்கும் அதை பயன்படுத்தி நம்ம இடித்து நல்லா மசிச்சு எடுத்துடலாம் பேர் சம்பளத்தையும் நல்லா இடிச்சுக்கணும் இந்த மாதிரி இந்த மாதிரி இடிக்கும்போது கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க நாங்கள் வந்து இதுக்குன்னே தனியாக ஜூஸுக்குன்னே தனியாக ஒரு சட்டி வச்சுருக்கோம் அதை தான் பயன்படுத்துவோம் அது நம்ம கடை இருக்கும்போது அந்த மாதிரி பயன்படுத்தணும் இப்போ கடையெல்லாம் இல்லை ஆனால் அதே மெத்தடில் அதே டேஸ்ட்டில் சூப்பராக நீங்களும் ஒரு பழ ஜூஸ் சாப்பிட்றதுக்காக நம்ம இன்றைக்கி டீ கிடைக்கு ரெடி பண்ணி காமிச்சிட்ருக்கோம் வியாபார நண்பர்கள் கூட இந்த மாதிரி ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி உங்கள் கடையை சிறப்பான வியாபாரத்துக்கு நீங்கள் வழிவகுத்துக்கலாம் இப்போ நம்ம இந்த பழஜூசு நம்ம ரெடி பண்ணுற இந்த மெத்தடில் பண்ணும்போது இருபது ரூபா வரைக்கும் விற்கலாம் ஆனால் வந்து ஒவ்வொரு பகுதிகள்லேயும் ஒவ்வொரு ரேட் இருக்கும் வாழைப்பழம் சில பகுதிகளில் விலை கூடுதலாக கிடைக்கும் ஒவ்வொரு பொருளும் கூடுதலாக கிடைக்கும் அந்த மாதிரி கிடைக்கும்போது நீங்கள் அந்தந்த பகுதிகளுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து விலைவாசி தக்கன விலையை நிர்ணயம் பண்ணி வச்சுக்கலாம் நல்லா அந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துடணும் நல்லா டக்கு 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 டக்குன்னு போட்டு தாட்டி அந்த பேச்சை பழத்தோட டேஸ்ட்டை வந்து ஃபுல்லாக நம்ம இதில் இறக்கிடணும் வாழைப்பழத்தையும் பேச்சை பழத்தையும் நச்சு எடுத்தாச்சு இப்போ நம்ம டேபிளுக்கு போயிடலாம் இப்போ இதுக்கு தேவையான மற்ற பழங்கள்லாம் போடணும் ஆப்பிள் நம்ம வந்து அரை ஆப்பிள் எடுத்திருக்கோம் அரை ஆப்பிள் நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இருக்கும் எடுத்து நல்லா பொருசாக கட் பண்ணி வச்சுருக்கோம் நீங்கள் தொழியை நீக்கிட்டு கூட போடணும் போட்டுக்கலாம் நான் வந்து ஒரு கலர் கிடைக்கிறதுக்காக நான் தொழியோடு போட்டிருக்கேன் நீங்கள் வீட்டில் செய்யும்போது தொழியை கூட நீங்கள் சீவிட்டு ஆப்பிளை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிடலாம் இப்போ நம்ம அந்த வாழைப்பழத்தோட சேர்த்துடலாம் இது வந்து அண்ணாச்சி பழம் பைனாப்பிள் ரெண்டே ரெண்டு கீத்து நல்லா தொளி எல்லாம் எல்லாம் சீவிட்டு அந்த நடுவில் இருக்கிற தண்டையும் நீக்கிடுங்க நீக்கிருங்க தான் நம்ம கடி சாப்பிடும்போது டிஸ்டபன்ஸ் இல்லாமல் இருக்கும் நைஸாக இருக்கும் இது வந்து ஒரு நூறு கிராம் இருக்கும் நம்ம அதையும் உள்ள சேர்த்திடலாம் இது வந்து ஒரு சின்ன பழம் ஒரு சின்ன பழம் மாதுளம்பழம் அதை நம்ம நல்லா அந்த சுளைகளாக உரிச்சிட்டு நம்ம உள்ள சேர்த்திடலாம் முத்துகளாகவும் இப்போ நம்ம வந்து கருப்பு திராட்சை எடுத்துருக்கோம் ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் நல்லா உதுத்துட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோம் நம்ம அதையும் உள்ளே சேர்த்திடலாம் இப்போ நம்ம திராட்சை பொறுத்தளவில் வந்து சாப்பிட்டு பார்த்துக்கோங்க சாப்பிட்டு பார்த்து நல்லா இனிப்பாக இருந்தால் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சுன்னா குறைவாக சேர்த்துக்கோங்க தேன் தேன் வந்து அப்படியே நல்லா ஒரிஜினல் தேன் ஒரு டீஸ்பூனு ஒரு ரெண்டு டீஸ்பூனு ஒரு மூணு டீஸ்பூன் போதும் தேன் வந்து உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஊற்றுங்க ஆப்ஷனல் தான் இருந்துச்சுன்னா ஊத்துங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை இப்போ நம்ம இதுக்கு தேவையான இனிப்பு ஜீனி தான் சேர்க்க போகிறோம் ஜீனி வந்து ஒரு நூற்றம்பது கிராம் சேர்க்குறோம் ஜீனி வந்து நமக்கு எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா தண்ணி சேர்ப்போம்ல தண்ணி வந்து நம்ம ஐஸ் தண்ணி சேர்க்க போகிறோம் ஐஸ் கட்டி போடுவோம் அதனால அதை வந்து ஈக்குவல் பண்ணுறதுக்காக தான் நம்ம ஜீனி இப்போ நூற்றம்பது கிராம் இதில் சேர்த்துருக்கோம் இப்போ நம்ம வந்து ஐஸ் தண்ணி முழுக்க முழுக்க நம்ம ஐஸ் தண்ணி நம்ம பயன்படுத்தினோம்னா நமக்கு அந்த ஜூஸ் வந்து நல்லா திக்காகவே இருக்கும் ரொம்ப நேரத்துக்கு திக்காகவே இருக்கும் பச்சை தண்ணி விட்டோம்னா கொஞ்சம் அப்படியே நீர் விட்ட மாதிரி இருக்கும் அதனால் கூலிங் வாட்ரு நீங்கள் ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் ரெடியாக வச்சுருங்க வச்சுருந்துட்டு அந்த கூலிங் வாட்டரே உள்ளே சேர்த்துக்கோங்க தண்ணி இப்போ வந்து ஒரு லிட்டரு சேர்க்குறேன் நல்லா கூலிங்கான தண்ணி அதில் கொஞ்சம் லைட்டாக ஐஸ் ஆகிருக்கு அதையும் சேர்த்து நம்ம உள்ளே சேர்த்துடுறேன் இது வந்து ஃபுட் கலர் தான் ஆரஞ்சு ரெட்டு ஃபுட் கலரு இப்போ வந்து நம்ம கலருக்காக மட்டுந்தான் சேர்க்குறோம் நீங்கள் வீட்டில் செய்யும் போது இது வேண்டாம் நினைச்சீங்க அப்படின்னா தவிர்த்தரலாம் ஒன்றும் பிரச்சனை இப்போ இந்த ஃபுட் கலரோட அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு தான் இருக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு ஜூஸுக்கே ரெண்டு பிஞ்சு தான் சேர்த்துருக்குறோம் இது கொஞ்சம் அளவு கூடுனாலும் மொத்த ஜூஸுமே கசக்க ஆரம்பிச்சிடும் அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க இது வந்து பைனாப்பிள் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி கொஞ்சம் போட்டிருக்கோம் அது மென்னு சாப்பிட்றதுக்கு இது வந்து கொஞ்சம் ஜூஸ் எடுத்து வச்சிருக்கோம் நல்லா ஜூஸ் அடித்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் இது எதுக்குன்னா நம்ம எசன்ஸு சேர்ப்போம் பைனாப்பிள் எசன்ஸ் சேர்ப்போம் அதுக்கு சேர்க்காததுக்காக நம்ம வந்து இன்னைக்கு வந்து பைனாப்பிள் ஜூஸாகவே நம்ம அதில் சேர்த்துருக்கோம் ஒரு நூறு எம்எல் இருக்கும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம் இப்போ நல்லா கலந்துடலாம் எல்லாத்தையும் பழ ஜூஸ் போட்டு நல்லா கரண்டி போட்டு கலந்தாச்சு இப்போ நம்ம ஐஸ் கட்டி ஐஸ் தண்ணி போது தான் நமக்கு இந்த மாதிரி திக்காக வரும் நம்ம வெறும் சாதாரண தண்ணி ஊற்றிட்டோம்னா அப்படியே நீர்த்து போன மாதிரி இருக்கும் நம்ம ஐஸ் கட்டி மறுபடியும் எக்ஸ்ட்ராவாக சேர்க்குறோம் நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா ரொம்ப திக்காக இருக்குது ஐஸ் கட்டி போட்டு நம்ம அதோடு நல்லா கூலிங் சேர்ந்து வரும்போது சூப்பராக இருக்கும் அதனால் நமக்கு ஐஸ் க்யூப்பு வச்சுருக்கோம் தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம் நல்லா கலந்து கொடுத்துருங்க இங்கே நமக்கு சூப்பரான பழ ஜூஸ் தயாராகிடுச்சு அப்படியேவும் கண்ணாடி கிளாஸ் வாங்கி வச்சுக்கோங்க சீசன்ல அடிக்கடி நம்ம ஜூஸ் குடிக்க வேண்டியிருக்கோம் கண்ணாடி கிளாஸ் வாங்கி வச்சுக்கோங்க தேவையான அளவு உள்ளே சேர்த்துட்டு ஒரு முறையில் அருமையான ஒரு பழ ஜூஸ் வெயிலுக்கு இதம்மா அப்படியே குடலுக்கு பதமாக நல்லா அருமையாக இருக்கும் ஜில்லுன்னு இருக்கும் பா நிறைய பேர் கடைகளை போய் பழ ஜூஸ் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க அந்த கடையில் வாங்கிற ஜூஸுக்கும் இப்போ நம்ம தயார் பண்ணி சொல்லி கொடுத்துருக்கக்கூடிய இந்த முறையிலையும் நீங்கள் ஜூஸ் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு வாட்டியாவது நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி பழங்களை வாங்கி சேர்த்து உங்கள் வீட்டிலே நீங்கள் ஒரு சூப்பரான ஒரு பழ ஜூஸ் உங்கள் செல்ல குழந்தைகளுக்கு ரெடி பண்ணி கொடுப்பீங்க இதே போல் நீங்கள் ஒரு பழ ஜூஸை நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துன்றதை கமானில் சொல்லுங்கள் நன்றி வணக்கம்